vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, பரணி நட்சத்திரக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, யாரால் சுப பலன்கள் கிடைக்கப் பெறுகிறார்கள், யாரால் சிற்சில சங்கடங்களையும் அனுபவங்களையும் கிடைக்கப் பெறுகிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே இப்பிறவியில் ஒருவர் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவர் 27 நட்சத்திரக்காரர்களோடும் இந்த சமூகத்தில் வாழ்ந்து பயணிக்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில எல்லா நட்சத்திரக்காரர்களுமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்களா, கொடுத்து விட்டு போகிறார்களான்னு பார்த்தோம்னா நிச்சயமா இல்லை. ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் நாம சுப பலன்களை பெறுகின்றோம். ஒரு சில நட்சத்திரக்காரர்களால நிறைய அனுபவ பாடங்களை கத்துக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, சங்கடங்களை ஏற்படுத்திட்டு போறாங்க. அப்ப யாரோடு பழகலாம், யாரிடம் சற்று தள்ளி இருப்பது நல்லது என்பதையெல்லாம் நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் யாரை அருகில் வைத்துக் கொள்ளலாம், யாரை கொஞ்சம் தூரமா வச்சுக்கலாம் என்பதையெல்லாம் தெளிவாக அறிந்து கொள்வதற்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு இந்த வீடியோவானது பதிவிடப்படுகிறது. இது பொதுவியல் வாழ்வோடு ஒப்பிட்டு ஆராய்ச்சியின் அடிப்படையில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப எமோஷனலான ஆட்கள், ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள், குறைந்த நட்பு வட்டாரத்தையே கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள், தான் எடுத்த காரியத்துல பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்கள், தன்னோட காரியத்துக்கு அப்புறம் தான் மற்றவங்களுடைய பணி அப்படிங்கிறதுல ரொம்ப சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய தகுதிக்கு குறைவாக எந்த நபர்களோடும் பழக விரும்பாதவர்கள், தன்னுடைய அறிவையும் திறமையையும் அதீதமாக நம்பக்கூடியவர்கள், தான் செய்கின்ற செயலே சரி என்று நம்பக்கூடியவர்கள், மிக பக்குவமான மனிதர்கள். இவர்களுக்கு பொறுத்தவரை பூர நட்சத்திரமும் பூராட நட்சத்திரக்காரர்களும் மிக அருமையான சிறப்பான நண்பர்கள். இந்த பூராட நட்சத்திரக்காரர்களும் பூர நட்சத்திரக்காரர்களும் இவர்களுக்கு உறவுகளாக கூட அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இவங்களுக்கு நண்பர்கள் அமையும் பொழுது நல்ல ஒரு அன்புமிக்க, இவர்களை போன்றவே குணாதிசயம் கொண்ட, இவர்களுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப பழகக்கூடிய மனிதர்கள். இவங்களை ஏத்துப்பாங்க எல்லா சூழல்லையும். இவங்களை பொறுத்தவரை எடுக்கக்கூடிய முடிவுகளை இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா ஒரே டைரக்ஷன்ல எல்லாரும் திங்க் பண்ணுவாங்க. அந்த மாறுபட்ட சிந்தனை அப்படிங்கிறது இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படாது. எப்ப அப்படின்னா பூர நட்சத்திரக்காரங்கள்ட்டையும் பூராட நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் இவங்க டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா ஒரே மாதிரியான டைரக்ஷன்ல 3 பேரும் திங்க் பண்ணுவாங்க.
அதனால முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களோடு கலந்து ஆலோசிப்பதை விட மாறுபட்ட சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களோடு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா நல்லது கெட்டதுலையும் வந்து நிற்கக்கூடியவர்கள் இந்த பூரமும் பூராட நட்சத்திரக்காரர்களும். நல்ல உறவுகளாக அமையக்கூடியவர்கள், நல்ல நண்பர்களாக அமையக்கூடியவர்கள், குடும்ப நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இவர்களும் இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். பொருளாதாரம் சார்ந்து பல்வேறு உதவிகளை செய்யக்கூடியவர்கள், செல்வ செழிப்புக்கான வழிகளை காட்டக்கூடியவர்கள், அது சம்பந்தமான ஆலோசனைகளை கொடுக்கக்கூடியவர்கள், அது சம்பந்தமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வெற்றிக்காக உங்க கூடவே இருக்கக்கூடியவர்கள், அனைத்து சுப நிகழ்வுகளிலும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், சுப வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். இந்த இடத்துல ஒரு வரன் இருக்கு, பார்க்கலாம், ஏன் அவ்வளவு வயசாயிடுச்சு, நீ ஏன் அப்படி இருக்க, உடனே ஸ்டெப் எடுங்க அப்படின்னு கொண்டு சொல்லி உங்க வீட்டுல வந்து பேசுறது, இல்லை உங்ககிட்ட பேசுறது, இல்லை அந்த வரன் நம்ம முடிச்சிடலாம், அது ஓகே தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சுப நிகழ்வுகள் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய மனிதர்கள் பல்வேறு வருமான வாய்ப்புகளை பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்களை நீங்க மிகச்சரியா பயன்படுத்திக்கணும் லைஃப்ல. உங்களுக்கு ஒரு உற்ற நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் நல்ல வழிகாட்டிகள். உங்களுக்கு ஒரு நிதானத்தையும் பொறுமையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்னே சொல்லலாம் இவங்களை. இந்த மிருகசிரீஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு லைஃப்ல தேவையான அட்வைஸை கொடுப்பாங்க. ஆன்மீக எண்ணங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. புண்ணியம் செய்த நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் இவங்களை. இவங்களை நீங்க அடையிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லலாம், புண்ணிய நட்புகள்னு சொல்லலாம். ஒருவேளை ஏதாவது தவறான எண்ணங்களோட நீங்க இருந்தீங்கன்னா உங்க எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ற நண்பர்கள் இவங்களா இருப்பாங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் இவங்க ஆதரவு கொடுப்பாங்க. கொஞ்சம் சுயநலமிக்கவர்கள் உங்களை வாழ்க்கையில பயன்படுத்துவாங்க. இவங்கள்ட்ட நீங்க கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். நல்ல நண்பர்கள் இருந்தாலும் உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களை பெரும்பாலும் கெடுக்காது, கொஞ்சம் சரியான வழிகாட்டுதலாக தான் இருக்கும். அதே சமயம் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய மனிதர்கள்னா இவங்க கிடையாது. நல்ல நண்பர்கள் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்காக உதவி பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னா இவங்களால முடியாது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இவர்கள் அறிவு சார்ந்த நண்பர்கள். உங்களுக்கு அறிவு சார்ந்த நண்பர்கள்னா ஒரு விஷயத்தை நீங்க ஆராய்ச்சி செய்யறீங்கன்னா உங்களை விட பல மடங்கு ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்லக்கூடியவர்கள். ஒரு விஷயத்துல நீங்க குழப்பத்துல இருக்கீங்கன்னா அந்த குழப்பத்துக்கு அறிவுபூர்வமான விளக்கங்களை கொடுத்து உங்களை தெளிவுபடுத்தக்கூடியவர்கள். நல்ல ஆலோசகர்கள் இவங்களும். உங்களுடைய வளர்ச்சிக்கு எல்லா நிலையிலும் துணை இருக்கக்கூடியவர்கள், வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் வழங்கக்கூடியவர்கள், குடும்ப நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டும் பொழுது இவங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலைகளும் ரொம்ப சுலபமாகவே நடக்கும். 10 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய பொருளை 8 ரூபாய்க்கு இவங்க வாங்கி கொடுப்பாங்க. ஒரு தொழில் பண்ணணும், அதுக்காக நம்ம ஒரு இடம் வாடகைக்கு பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடம் இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்லி இவங்க உங்களுக்காக மெனக்கெட்டு அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்காக எல்லா விதத்திலும் இவங்க துணை இருப்பாங்க.
அதே போல நீங்க கன்ஃபியூஸ் ஆகி ஒரு தவறு செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு விளக்கி உங்களுக்கு புரிய வைப்பாங்க. சிக்கல்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியை இவங்க கொடுத்துருவாங்க. எப்போதுமே பிரச்சனைகள்னு வரும்போது இவங்க கூட டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா இவங்க அதுல இருந்து ரிலீஃப் ஆகுறதுக்கான வழியையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்க மேல அதீத நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள். உங்க திறமையை நம்புவாங்க. இவர்கள் உங்க கம்பெனியுடைய ஓனரா இருந்தாங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை உங்களுக்கு வழங்குவாங்க. உங்களை நம்பி அதை ஒப்படைப்பாங்க. உங்களுடைய மேனேஜரா இருந்தாங்கன்னா உங்களை நம்பி ப்ரமோஷன் கொடுப்பாங்க. உங்களை நம்பி சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்க கையில கொடுப்பாங்க. தொழில் சார்ந்த நண்பர்கள் தொழில் வாய்ப்பை கொடுப்பாங்க. அற்புதமா புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பண உதவி செய்யக்கூடியவர்கள். உங்களுடைய கெரியர்ல ஒரு பெரிய ரோல் அப்படிங்கிறது இவங்களால இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. முதல் முதலில் இந்த பணியே இவர் தான் நம்மளை நம்பி ஒப்படைச்சாரு அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கையில இவர்கள் மறக்க முடியாத ஒரு நண்பர்களாக இருப்பார்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிக அற்புதமான நண்பர்கள். உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்திலும் வந்து நிற்கக்கூடிய மனிதர்கள். உணர்வு ரீதியான நண்பர்கள்னு இவங்களை சொல்லலாம். நம்ம உங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நீங்க சோகங்களை சொல்லும் பொழுது ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள். சந்தோஷங்களை சொல்லும் போது அந்த சந்தோஷங்களை உங்களோடு சேர்ந்து கொண்டாடக்கூடியவர்கள். நீங்க திட்டினா கூட இவங்க கோவப்பட மாட்டாங்க, வருத்தப்பட்டுக்க மாட்டாங்க. பண பரிவர்த்தனையை தவிர்த்து மீதி அனைத்து விஷயங்களிலும் உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர்கள். உங்களை பத்தி பெருசா ஊருக்குள்ளால விளம்பரம் செய்யக்கூடிய மனிதர்கள். உங்களை ஒரு நல்ல மனிதரா அடையாளம் காட்டக்கூடியவர். நீங்க எந்த நிலையில இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள்லாம் நீங்க ரொம்ப அருகாமையில் வைத்துக் கொள்ள வேண்டிய மனிதர்கள். நீங்க பர்சனல் அசிஸ்டன்ட்லாம் இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்களை வச்சுக்கணும். அப்பதான் உங்களை பத்தி தெளிவா வெளில சொல்லுவாங்க. உங்களை பத்திய பிம்பத்தை அழகா உருவாக்குவாங்க. தவறான ஒரு நிலைக்கு உங்களை தள்ள மாட்டாங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மிக அருமையான உறவுகள், நட்புகள் இந்த நட்சத்திரக்காரர். அடுத்தபடியா பார்த்தோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களையும் பொறுத்தவரை உங்களுக்கு உறவுகளாக கூட இவர்கள் அமையலாம். ஆனா இந்த நட்சத்திர நபர்களை பொறுத்தவரை வாழ்க்கையுடைய திருப்பு முனையாக உங்களுக்கு அமையக்கூடியவர்கள். நல்ல நண்பர்கள், நல்லதும் செய்வாங்க, சில நேரங்கள்ல கெடுதலும் இவர்களாலே நடக்கும். இவர்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உங்களை இழுத்து விட்டுருவாங்க. அதனால இவர்களுடைய அட்வைஸை நம்ம கேட்கலாம். ஆனா நன்கு ஆராய்ந்து பிறகு அதுல நம்ம முடிவு எடுக்கணும். இவங்க சொல்றது அப்படியே கேட்டு ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. பல நன்மைகளை உங்களுக்கு செய்வாங்க. ஆனா அதுல ஒரு தீமை இருந்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அது இவங்க தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க. இவர்கள் சாதாரணமாக செய்யக்கூடியது உங்களுக்கு சிக்கலா முடியும். அதனால கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் இவங்களோட. வழிகாட்டி அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் நீங்க கையில வச்சுக்கிறதுங்கிறது சிரமமாயிடும் சில இடங்கள். அதனால இவர்கள் எது சொன்னாலுமே ஒரு முறைக்கு இரு முறை ஆராய்ச்சி பண்ணிக்கங்க, அதுதான் நல்லது.
இவர்களை உங்க கூட அழைச்சிக்கிட்டு ஏதாவது முக்கியமான சில சாதகமான காரியங்களுக்கு நீங்க போனீங்கன்னா அது நடக்குமானா சில நேரங்கள்ல அது ஃபெயிலியர் ஆகிடும். அதனால இவர்களின் நட்பு என்பது ஆரோக்கியமான நட்பு தான். ஆனா சில இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய நட்பு. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் உங்களை அலட்சியமாக பார்க்கக்கூடிய மனிதர்கள். உங்கள்கிட்ட நல்லா பழகுவாங்க. ஆனாலும் நீங்க இவங்க கிட்ட ஏதாவது ஒரு வேலையை சொன்னீங்கன்னா உங்களுக்காக பொறுப்பெடுத்து அதை செய்ய மாட்டாங்க. உங்ககிட்ட ரொம்ப சுலபமா அதுக்கான விளக்கத்தை கொடுப்பாங்க. வேலை செய்யாததுக்கான காரணத்தை விளக்கமா கொடுப்பாங்க உங்களுக்கு. அது முடியல சாரி அப்படின்னு முடிச்சிருவாங்க. அந்த பொறுப்புணர்வு அப்படிங்கிறது இருக்காது. காரணம், உங்களுடைய வார்த்தைகளுக்கு இவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள். உங்க வார்த்தைக்கு பெருசா வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான ஆட்களை உங்களுடைய டீம்ல நீங்க வச்சிருக்கும் பொழுது ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். பொறுப்பை இவங்க கையில விட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்கணும் பின்னாடி. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதுல இழுபறி இருக்கும் இவங்க செய்யும் பொழுது. உங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி இவங்க இருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்க கெஸ் பண்ணுவீங்க. அதை கெஸ் பண்ண முடியாது உங்களால. தப்பா இருக்கும் அது. நீங்க கெஸ் பண்ற விஷயம் தப்பா இருக்கும். அதனால இவர்களை பொறுத்தவரை நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் நீங்கள் இவர்களை விட திறமையிலும் ஆற்றலிலும் குறைந்தவர்கள் நினைக்கக்கூடியவர்கள். அதனால எப்பொழுதுமே இவங்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இவங்க கிட்ட நீங்க உதவி கேட்கும் பொழுது செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க அவங்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா செய்ய மாட்டாங்க. அதனால உதவியா கேட்டு இவர்களை நீங்க பயன்படுத்திக்கலாம் எப்பொழுதும். அடுத்தபடியா பார்த்தோம்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் பழக வேண்டிய நட்சத்திரக்காரர்கள். இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இயற்கையில் இவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க கிடையாது. வாழ்க்கையில பல்வேறு அனுபவங்களை கொடுத்து விட்டு போகிறவர்கள் இவங்க தான். பல்வேறு நெருக்கடிகளை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துறது இவங்க தான். துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான். எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான். எதிரிகளா உருவாயிடுவாங்க. உங்க கூட நல்லா பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு துரோகியா மாறுவாங்க, எதிரியா மாறிடுவாங்க. உங்களுடைய எண்ண அலைகளுக்கு எதிராக இருப்பாங்க இவங்க. பல்வேறு சங்கடங்கள் இவர்களால உங்க வாழ்க்கையில ஏற்படும். இந்த நட்சத்திர நபர்களை நீங்க திருமணம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். வாழ்க்கையில் ஒரு நிறைவு இருக்காது. இவர்கள் உங்களை பத்தி அவதூறாக பேசக்கூடியவர்கள். உங்க முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. உங்க கூடவே இருந்துகிட்டு உங்களை பிறரிடம் காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் இவங்க தான். அதனால அந்த நட்சத்திர நபர்கள்ட்டெல்லாம் எப்பொழுதுமே நம்ம கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இவர்கள் பொது வாழ்க்கையில் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் உங்கள் விஷயத்தில் இவர் உங்களுக்கான உறவுகள் அல்ல, உங்களுக்கான சரியான உறவுகளே கிடையாது.
அதனால இவங்க விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க கிட்ட எந்த விதமான ரகசியங்களையும் நீங்க சொல்லக்கூடாது. ஆனா இவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. உங்க ரகசியத்தை நீங்க இவங்க கிட்ட சொன்னீங்கன்னா பின்னால இவங்க அதை வெளியிடுவாங்க. எல்லா விஷயத்திலுமே இவங்கள்ட்ட நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதுல உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல பார்த்துக்கிட்டோம்னா மக நட்சத்திரமும் உங்களுக்கு உறவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர்கள் உங்களுக்கு நல்ல உறவுகளாக இருப்பார்கள். இவங்க கொஞ்சம் ஆபத்தான உறவா இருப்பாங்க, அவ்வளவுதான். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் அதுல இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சில நல்ல உறவுகளும் நட்புகளும் உங்களுக்கு அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.